கிட்டத்தட்ட இருபத்தி நாலாயிரம் கோடி சொத்து வச்சிருக்க அந்த ஜோகோ நிறுவனத்தின் முதல்வர் தலைவர் ஸ்ரீதர் வேம்பு இன்றைக்கு நம்முடைய சேரிகளில் கோயில் கட்டித்தர அப்படி சொல்லி வந்துட்டு இருக்கான். தயவு செய்து யாரும் அந்த பணத்தை வாங்க வேண்டாம். யாரும் அந்த ஸ்ரீதர் வேம்பு, அதுக்கு ஒரு நாய், ஆயங்குடியில் நாய், ஒரு பொறுக்கி நாய் இருக்கான், பரமபுரன் ஒரு நாய்.
நிறைய அசிங்கமான பொம்மைகள் எல்லாம் இருந்தால் அது கோயில். இப்படி கட்டியிருந்தா, கூம்பா கட்டியிருந்தா அது மசூதி. உயரமா கட்டியிருந்தா அது வந்து தேவாலயம். நிறைய அசிங்கமான பொம்மைகள் எல்லாம் இருந்தால் அது கோயில்.
திருப்பதி ஏழுமலையான் இருக்கிற இடத்திலே பௌத்த விகாரை கட்ட வேண்டும். திருவரங்கநாதன் படுத்திருக்கிற இடத்திலே புத்த விகாரை கட்ட வேண்டும். காஞ்சி காமாட்சி அம்மன் கோயில் இருக்கிற இடத்திலே புத்த விகாரை கட்ட வேண்டும். சொல்லிக்கொண்டே போ.
என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் மேலரசம்பட்டு சண்முகத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நாம் இந்த பதிவுக்கு உள்ள போறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, நம்ம இந்த காணொலியில சில விஷயங்களை கடந்து போக முடியல. தொடர்ந்து நம்ம இவரை பற்றி பேச வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுறோம். திருமாவளவன் அவர்களை நம்ம தொடர்ந்து பேச வேண்டும் அப்படின்னு நான் நினைக்கல. ஏன்னா அவருடைய மக்கள் விரோத பேச்சு, மக்களுக்கு எதிரான பேச்சு, இந்த சாதி வன்மத்தின் பேச்சு, சாதி வன்மத்தால் இளைஞர்களை சீரழிக்கின்ற பேச்சு, இந்தியாவில் இருக்கின்ற பெரும்பான்மை சமூகத்தின் மக்களை கேவலப்படுத்துகின்ற இழிவுபடுத்துகின்ற பேச்சு, இதையெல்லாம் கேட்கும் பொழுது கண்டிப்பா இவரை மக்கள் மத்தியில இருந்து நிராகரிக்கப்பட வேண்டிய தலைவர் அப்படின்னு நமக்கு தோணுது. இதை மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். இவரை பற்றி மக்கள் புரிந்து கொள்ளணும். இவர் யார் என்பதை, இவர் யார், இவருடைய உண்மையான முகம் என்பதை மக்கள் தெரிந்து கொள்ளணும். அப்படிங்கிறதுக்காக இவரை பற்றி நாம் பேச வேண்டிய தேவை இருக்கிறது. எனக்கு பெரிதாக ஒன்றும் கடவுள் நம்பிக்கை கிடையாது. ஆனால் அப்படி நம்பிக்கை கொண்டவர்களை இழிவுபடுத்துவது என்னுடைய தொழில் கிடையாது. திருமாவளவனுடைய தொழில் அதுதான். திருமாவளவன் அவர்களுடைய தொழில் அதுதான். அவர் ஒரு அரசியல்வாதி. அரசியல்வாதிக்கு சாதி மதம் இது இரண்டை தவிர பேசுவதற்கு நாட்டில் வேறு எதுவுமே கிடையாத பிரச்சனை. நான் கேட்கிறேன், சாதி மதம் இது இரண்டை தவிர வேறு எதுவுமே கிடையாதா பேசுவதற்கு? டெல்டா மாவட்டங்கள்ல பல லட்சக்கணக்கான நெல் மூட்டைகள் முளைச்சு போச்சு. திராவிட மாடல் ஆட்சி நெல் மூட்டைகளை கொள்முதல் செய்யாம அந்த மூட்டைகளை சரியான இடத்தில் வைத்து பாதுகாப்பதற்கான இட வசதிகள் இல்லாம கொட்டும் மழையில் நனைய விட்டு பல லட்சக்கணக்கான நெல் மூட்டைகள் விவசாயிகளினுடைய பெரும் உழைப்பு வீணடிக்கப்பட்டு விட்டது டெல்டா மாவட்டத்தில்.
விவசாயிகள் கதறாங்க. இந்த இடத்தில் திருமா என்ற அந்த அரசியல்வாதி என்ன செய்து கொண்டிருக்கிறார்? இந்த மக்களுக்காக இவர் எந்த இடத்தில் குரல் எழுப்பி இருக்கிறார்? அதை பத்தியெல்லாம் உங்களால பேச முடியாதா? அந்த மக்கள் உங்களுக்கு தேவையற்றவர்களா? அந்த மக்களினுடைய வாழ்வாதாரம் வீணழிந்து போகிறதே, அதை பற்றி நீங்கள் சிந்திக்க மாட்டீர்களா? கூம்பு வடிவில் இருந்தால் மசூதி, உயரமாக கட்டி இருந்தால் தேவாலயம், அசிங்கமான பொம்மைகள் இருந்தால் இந்து கோவில். இதை பற்றி ஆராய்ச்சி செய்கின்ற நீங்கள் தமிழ்நாட்டில் இருக்கின்ற பிரச்சனைகளை பற்றி ஒரு நாள் மக்கள் தமிழ்நாட்டில் இருக்கின்ற மக்கள் பிரச்சனைகளை பற்றி ஒரு நாள் பேசியிருக்கிறாரா திருமா அவர்கள்? ஒரு இடத்தில் பேசியிருக்கிறாரா? காட்டுங்க. மக்களுக்கான பிரச்சனைகளை பற்றி தொடவே மாட்டார். மாநிலத்தில் இருக்கின்ற பிரச்சனைகளை பற்றி தொடவே மாட்டார். இளைஞர்களுக்கு ஏற்படுகின்ற பிரச்சனைகளை பற்றி பேசவே மாட்டார். ஏன்னா திமுக கோச்சிக்கும், மு க ஸ்டாலின் கோச்சிக்குவாரு, உதயநிதி கோச்சிக்குவாரு, அதுக்கும் மேல சபரீசன் கோச்சிக்குவாரு. சபரீசன் கோச்சிக்கிட்டா ஏற்கனவே கொடுத்த சீட்லையும் நோட்லையும் துண்டு விழுந்துரும். இப்படியெல்லாம் யோசித்து யோசித்து பேசுகின்ற திருமாவளவன் அவர்கள் மக்கள் பிரச்சனை பத்தி எங்கேயும் பேசுறதில்லை. ஒரு பெரும்பான்மை சமூகம் வாழுகின்ற நாட்டில் அரசியல் செய்கின்ற திருமாவளவன் அவர்கள் அந்த பெரும்பான்மை சமூகத்தின் மக்கள் வழிபடுகின்ற கடவுள்களை இவ்வளவு கேவலப்படுத்தி அவர் பேசுவது எந்த தைரியத்தில் பேசுகிறார் அவர்? யாராவது எதிர்த்து கேள்வி கேட்டு விட்டால் இவன் சங்கி, இவன் ஆர் எஸ் எஸ் கும்பல், இவன் பிஜேபி கும்பல். கேள்வியே கேட்கக்கூடாது. கேள்வி கேட்டாக்கா ஆர் எஸ் எஸ், சங்கி, பிஜேபி. நான் ஒரு வீடியோ போடுறேன், அந்த வீடியோ பாருங்க. இந்த வீடியோவில் பேசி இருக்கின்ற நபர் வந்துட்டு விசிகாவினுடைய முன்னாள் சிதம்பரம் மாவட்ட செயலாளர். இவர் பேர் வந்துட்டு பால அறவாழி. இவர் தான் வந்துட்டு அந்த மேடையில வன்னியரசு தலைமையில ஏதோ ஒரு கூட்டம் நடந்திருக்கு. அந்த கூட்டத்துல தான் இவர் இந்த பேச்சு பேசுறார் மைக்கில். ஸ்ரீதர் வேம்பு, ஜோகோ நிறுவனத்தினுடைய சிஓ, உலக பணக்காரர்கள் பட்டியலில் ஐம்பத்தி ஐந்தாவது இடத்தில் இருப்பவர் தான் இந்த ஸ்ரீதர் வேம்பு. இவருடைய பூர்வீகம் தஞ்சை மாவட்டம். இவர் இன்று இந்தியாவில் இருக்கின்ற மிகப்பெரிய தொழில் அதிபர்களில் இவரும் ஒருவர். இவருக்கு குறைந்தது முப்பதாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல சொத்துக்கள் இருக்கிறது. இவர் மிகப்பெரிய அளவுல சமூக சேவகம் செய்து வருகிறார். தமிழ்நாட்டில் பெரும்பாலான இடங்கள்ல கோவில்கள் கட்டுவதற்கு இவர் வந்துட்டு பெரிய அளவுல நிதி உதவி செய்து வருகிறார். காரணம் என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டில் உள்ள மக்களினுடைய கலாச்சாரத்தை மீட்டெடுப்பதற்காக அவர் வந்துட்டு அந்த உதவியை செய்திருக்கார். இந்து கோவில்கள் கட்டுவதற்கு அவர் பெரிய அளவுல பண உதவி செய்து வருகிறார். அதைத்தான் இந்த நபர் வந்துட்டு இந்த மேடையில் அவ்வளவு பேசுறார்.
நான் நம்முடைய பெரும்பான்மையான வளமான சேரி பகுதிகளில், நம்முடைய சிறுத்தைகளின் பலமா இருக்கிற பகுதிகள் எல்லாம் கோயில் கட்டி தரேன்னு சொல்லிட்டு நம்முடைய அக்கௌண்ட்ல ஆறு லட்சம், நாலு லட்சம், ரெண்டு லட்சம், மூணு லட்சம் பணத்தை கொட்டிக்கிட்டே இருக்கிறான். கிட்டத்தட்ட இருபத்தி நாலாயிரம் கோடி சொத்து வச்சிருக்க அந்த ஜோகோ நிறுவனத்தின் முதல்வர் தலைவர் ஸ்ரீதர் வேம்பு இன்றைக்கு நம்முடைய சேரிகளில் கோயில் கட்டித்தர அப்படி சொல்லி வந்துட்டு இருக்கான். தயவு செய்து யாரும் அந்த பணத்தை வாங்க வேண்டாம். யாரும் அந்த ஸ்ரீதர் வேம்பு, அதுக்கு ஒரு நாய், ஆயங்குடியில் நாய், ஒரு பொறுக்கி நாய் இருக்கான், பரமபுரன் ஒரு நாய், அந்த நாய் மூலியமா பணத்தை கொடுத்துட்டு இருக்கான். தயவு செய்து யாரும் அதற்கு பலியாக வேண்டாம். இன்னைக்கு பணம் கொடுக்குறவன், ஐயோ பணம் வாங்கிட்டோமே, அந்த தம்பி வரான் போறான், ஒரு ஐம்பது ஓட்டு போடுவோன்னு தயவு செய்து அது போன்ற ஒரு நிலைமை எல்லாம் வேண்டாம். இன்றைக்கு நாடு கெடுத்து குட்டிசோராக்கிட்டு இருக்கான பிஜேபி காரணம் பேய்கள் அரசாண்டால் பிணைந்தும் சாத்திரம் நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவே அன்பார்ந்த பெரியவர்களே, தாய்மார்களே,
விடுதலை சிறுத்தைகள் பெரும்பாலாக இருக்கின்ற இடங்கள்ல, சேரி பகுதிகளில் இந்த ஸ்ரீதர் வேம்பு பல கோடிகள், கோடி கோடியாக பணத்தை கொட்டுகிறார். கோவில்கள் கட்டுவதற்கு கோடி கோடியாக கொட்டி கொடுக்கிறார். லட்ச லட்சமாக அவர்களுடைய அக்கௌண்ட்ல வந்து விழுந்துட்டே இருக்கு. அந்த அளவுக்கு பணத்தை கொடுத்துட்டே இருக்கிறாரு. அந்த மக்களை ஏமாற்றுவதற்கு செய்கிறார். ஆர் எஸ் எஸ் இவர் வேலை செய்கிறார், பிஜேபிக்காக இவர் வேலை செய்கிறார் அப்படின்னு நான் சொன்ன மாதிரி அவர் பேசல. அவர் எப்படி பேசினாரு? அத்தனையும் ஒருமையில் பேசுகிறார். அத்தனையும் ஒருமையில் பேசுகிறார். எவ்வளவு பெரிய தொழிலதிபர், அதுவும் ஒரு தமிழர், பல லட்சக்கணக்கான இளைஞர்களுக்கு இன்று தொழில் கொடுத்து அவர்களுடைய குடும்பங்களை வாழ வைத்துக் கொண்டிருக்கின்ற ஒரு மிகப்பெரிய இந்திய தொழிலதிபர் தமிழர். எங்கேயோ ஒரு மூலையில ஒரு சாதி அரசியல்வாதிக்கு பின்னாடி இருக்கிற ஒரு சாமானிய இவ்வளவு கேவலமாக பேச முடியுமா? ஆனால் பேசுகிறார். ஆனா தமிழ்நாட்டில் இருக்கின்ற அதிகாரம் அவரை தொடக்கூட முடியாது, அவரை தொடக்கூட முடியாது. சமீபத்துல இந்தியாவினுடைய பிரதமர் வந்தா அந்த காரை நாங்க மறிப்போம்னு ஒரு சிறுத்தை கனி அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தன் மதுரையில பேசினான். பிரதமர் காரை நாங்க மறிப்போம்னு சொல்லி சாதாரணமா கடந்து போக முடியுமாங்க? பிரதமர்னா யாருங்க? இந்தியாவில் இன்னைக்கு நூத்தி ஐம்பது கோடி மக்கள், நூத்தி ஐம்பது கோடி மக்களின் பாதுகாவலன் பிரதமர். அது மோடியா இருக்கட்டும் அல்லது வேறு ஒரு நபராக இருந்தாலும் அந்த நபருக்கு இவ்வளவு பெரிய வேள்வி இருக்கிறது. நூத்தி ஐம்பது கோடி மக்களின் பாதுகாவலனாக இருக்கின்ற ஒரு பிரதமரை ஒரு நாட்டில் இருக்கின்ற ஒரு குடிமகன் பிரதமர் வந்தா அந்த காரை நான் மறிப்பேன் அப்படின்னு சாதாரணமா சொல்லி கடந்து போக முடியுதுன்னா இந்த மாநிலத்தில் எவ்வளவு பாதுகாப்பு இருக்கிறதுன்னு பாருங்க. இந்த மாநிலம் எவ்வளவு பெரிய பாதுகாப்பு அற்ற மாநிலம்னு யோசிச்சு பாருங்க. இதற்கெல்லாம் காரணம் யாரு? இதையெல்லாம் பேசுகிறவர்கள் யாரு?
யாருடைய வளர்ப்பு இவர்களெல்லாம்? திருமாவளவனுடைய வளர்ப்பு, திருமாவளவனுடைய வளர்ப்பு. எந்த இடத்திலும் மக்களை, இளைஞர்களை நல்வழிப்படுத்தி பேசியதே கிடையாது திருமா. ஒரு அரசியல் தலைவனுக்கு பண்பு என்பது மிக முக்கியமானது. எந்த இடத்தில் எதை பேச வேண்டும், எந்த இடத்தில் எதை பேசக்கூடாது என்பது ஒரு அரசியல் தலைவனுக்கு மிக முக்கியம். திருமாவளவன் அவர்கள் பகுத்தறிந்து பேசியதாக நான் எங்கேயுமே பார்க்கல. எல்லா இடங்களிலும் சராசரியாக எதை எண்ணுகிறாரோ அதை பேசிட்டு அவர் போயிட்டே இருக்கிறார் கடந்து. ஆனால் அதனுடைய பின் விளைவுகள் எப்படி இருக்கும் என்பது இப்பொழுது திருமாவளவன் கண்முன்னேயே அவர் வளர்த்த இளைஞர்கள் களத்தில் நிரூபித்துக் கொண்டிருக்கிறார். இந்த நிலை தமிழ்நாட்டில் தொடர்ந்தால் எதிர்காலத்தில் தமிழ்நாட்டினுடைய கலாச்சாரம், பண்பாடுகள், நாகரிகம் எதையுமே இங்க பார்க்க முடியாது. எதையுமே இங்க நாம் பார்க்க முடியாது. அத்தனையும் இப்பொழுது சீரழிந்து போச்சு. நாளைக்கு சிதைத்து விடுவார்கள், காணாமல் போயிடும். பண்பாடுனா என்ன, கலாச்சாரம்னா என்ன, வரலாறுனா என்ன, பூர்வீகம்னா என்ன? கேள்வி வரும். பதில் சொல்றதுக்கு யாரும் இருக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த பதில் சொல்வதற்கான எந்த ஒரு கல்வியையும் இன்று இருக்கின்ற அரசு அடுத்த தலைமுறைக்கு போதிக்கல. இன்று இருக்கின்ற அரசு போதிக்கின்ற கல்வி முறைகள் எல்லாமே திராவிட கல்வி முறைகள். இல்லாத திராவிடத்தை இருப்பதாக சொல்லி போதிக்கிறார்கள். அதை அதை கற்றுதான் இன்று இருக்கின்ற தலைமுறைகள் நான் உட்பட இங்கு வாழுகிறோம். நம்முடைய உண்மையான வரலாறுகள் முற்றிலுமாக அழிக்கப்பட்டு விட்டது, மறைக்கப்பட்டு விட்டது. அதை கேள்வி கேட்டால் உன்னை சங்கி என்கிறான். அதை கேள்வி கேட்டால் உன்னை சங்கி என்கிறான். நீ பிஜேபி காரன் அப்படின்றான், ஆர் எஸ் எஸ் காரன்றான், நீ சாதி வரி என்றான். இதற்கு முக்கிய காரணம் திராவிடம் என்ற எச்சதான் காரணம். திராவிடம் என்ற எச்சதான் காரணம். திராவிடத்தால் வாழ்ந்தோம் என்று சொன்னால் வெட்கக்கேடு, திராவிடத்தால் வீழ்ந்தோம் என்று சொன்னால் வரலாற்று உண்மை அது. நூறு ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த என்னுடைய பூட்டம் பாட்டம் முப்பாட்டனினுடைய வரலாறு இன்று இருக்கின்ற தலைமுறைகளுக்கு தெரியாது. காரணம், வரலாற்று சிதைவுகளை ஏற்படுத்தியது இந்த திராவிடம் என்றால் மறுக்கப் போகிறீர்களா? இப்ப நான் ஒரு வீடியோ போடுறேன், அந்த வீடியோ ஒரு நிமிஷம் பாருங்களேன்.
நிறைய அசிங்கமான பொம்மைகள் எல்லாம் இருந்தால் அது கோயில். இப்படி கட்டியிருந்தா, கூம்பா கட்டியிருந்தா அது மசூதி. உயரமா கட்டியிருந்தா அது வந்து தேவாலயம். நிறைய அசிங்கமான பொம்மைகள் எல்லாம் இருந்தால் அது கோயில்.
கூம்பு வடிவில் இருந்தால் மசூதி, உயரமாக இருந்தால் தேவாலயம், அசிங்கமான சிலைகள் இருந்தால் அது இந்து கோவில் அப்படின்னு இவர் சாதாரணமா சொல்லிட்டு கடந்து போயிட்டார். இந்தியாவில் பெரும்பான்மையாக இருக்கின்ற எண்பத்தி ஐந்து விழுக்காடு மக்கள் இந்துக்கள். இதற்கு யாரும் எதிர்ப்பு தெரிவித்து திருமாவளவன் அவர்களுக்கு எதிராக எங்கேயும் போராட்டம் நடந்ததாக நான் பார்க்கல.
ஆனால் திருமா அவர்கள் பேசிய இந்த வார்த்தையை அப்படியே திருப்பி போடுங்க. கிறித்துவத்தை பற்றி இப்படி பேசியிருந்தால், இஸ்லாமியத்தை பற்றி இப்படி பேசியிருந்தால், திருமாவளவன் இந்து மக்களையும் இந்து மக்கள் வழிபடுகின்ற கோவில்களையும் இவ்வளவு இழிவாக பேசிவிட்டு கடந்து சென்று விட்டார். இன்று அந்த மக்கள் முன்பே அரசியல் செய்கிறார். அந்த மக்களிடமே வாக்கை பெற்று அவர் வெற்றியும் பெறுகிறார். ஆனால் திருமாவளவன் அவர்கள் இந்து கடவுளை, இந்து கோவில்களை, இந்து வழிபாட்டு முறைகளை பேசியது போல வேறு ஒரு நபர் இஸ்லாமியத்தையோ கிறித்துவத்தையோ இப்படி இழிவுபடுத்தி பேசியிருந்தால் இந்நேரம் என்ன நடந்திருக்கும்? இந்நேரம் என்ன நடந்திருக்கும்? திருமாவளவன் அவர்களுடைய தலைமையில மிகப்பெரிய பேரணி, மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம், மிகப்பெரிய போராட்டம் தமிழ்நாடு முழுமைக்கும் நடத்தி இருப்பார்கள். நடத்தியிருப்பார்களா மாட்டார்களா? தமிழ்நாட்டில் என்னதான் நடக்கிறது? தமிழ்நாட்டில் என்னதான் நடக்கிறது? யார் இங்கே முட்டாள்? ஒற்றுமை அற்றவர்களே இங்கு முட்டாள். ஒற்றுமையாக இருப்பவர்கள் சிறுபான்மையாக இருந்தாலும் பெரும்பான்மையாக இங்கே வாழுகிறார்கள். ஒற்றுமை அற்றவர்கள் பெரும்பான்மையாக இருந்தாலும் சிறுபான்மையாக இங்கே வாழ்கிறீர்கள். இதுதான் நிதர்சனம். புரிகிறதா அன்பு உறவுகளே? இதை பற்றி இன்னும் நாம் நிறைய பேச வேண்டியிருக்கிறது. தொடர்ந்து பேசுவோம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.